தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருச்சி அரியமங்கலம் பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் ஊசிகள் விற்பனை செய்த ஐந்து இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அரியமங்கலம் தண்டவாளம் அருகே சில மர்ம நபர்கள் இரவு நேரங்களில் போதைப்பொருள் பயன்படுத்தி வருகின்றனர் என்றும் அதனால் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதாகவும் சமூக வலைதளத்தில் ஒரு இளைஞர் வீடியோ பதிவிட்டார். இந்த தகவலை அடிப்படையாக கொண்டு அரியமங்கலம் ஆய்வாளர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் அந்த பகுதியில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகப்படத்தக்க நபர் ஒருவரை கைது செய்து விசாரணை நடத்தினர். அவர் அரியமங்கலத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது சஞ்சய் என்பதும் அவர் போதை மாத்திரைகள் விற்பனை செய்ததும் தெரியவந்தது. இதையடுத்து சஞ்சயை கைது செய்த போலீசார் அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் ஜாகிர் ஹுசேன், ரியாஸ் அகமது, சந்தோஷ், முகமது அப்துல்லா ஆகியோரையும் கைது செய்தனர். அவர்கள் விற்பனைக்கு வைத்திருந்த போதை மாத்திரைகள், இரண்டு ஊசிகள் மற்றும் சிலைன் வாட்டர் பாட்டில்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. போதைப்பொருள் விற்பனையை முற்றிலுமாக ஒழிக்க சிறப்பு கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்றும் இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீசார் எச்சரித்துள்ளனர்.